மகா பெரியவா பதிமூணு பிப்ரவரி சந்நியாசம் வாங்கிய புனிதமான நாள். இவர் மிக இளம் வயதிலேயே சந்நியாசம் மேற்கொண்ட காஞ்சி சங்கர மடாதிபதியாவார். பத்து வயதிலேயே அப்பொறுப்பிற்கு வந்தவர். நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் புராணங்களை சுயமாக கற்றுத் தேர்ந்தவர். சுமார் பதினெட்டு மொழிகளில் பேச எழுத படிக்கத் தெரிந்தவர். தமிழ் மொழி குறிப்பாக கல்வெட்டு மொழிகளில் இலக்கணத்தோடு விவாதிக்கும் ஆற்றல் பெற்றவர். இந்து மத வேதங்கள் உபநிடதங்கள் தழைக்கு அருளியவர். எண்ணற்ற வசதிகள் அருட்கொடையாளர்கள் வழங்கிய போதும் கால்நடையாகவே இந்தியா முழுவதும் மும்முறை வலம் வந்து ஒவ்வொரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அருகிலுள்ள கிராமத்தில் தங்கி பக்தி நெறி பரப்பியவர். எவ்வளவு வசதிகள் இருப்பினும் மாட்டுத் தொழுவத்தில் கொசுக்கடியில் படுத்துறங்கியவர். எண்ணற்ற உணவுகள் வந்தும் அதை தவிர்த்து நெல் பொறி போன்ற ஆகாரம் அதுவும் ஒரு வேளை மட்டும் உண்டு வாழ்ந்தவர். எளிமையான மக்களுக்கு பக்தி நெறியே சிறந்தது என அருளிய அருட்கொடையாளர். தொண்ணூத்தி ஒன்பது வருடங்கள் வாழ்ந்து நூறு ஆண்டில் சில மாதங்கள் வாழ்ந்தவர். அதிகப்படியான எண்பத்தி எட்டு சாதுர்மாசியம் என சந்திரப்பிறையை பார்த்தவர். சந்நியாசிகளின் வயதை கணக்கிடும் முறை. உலகம் முழுவதும் உள்ள இந்துக்களின் ஆன்மீக குரு. மேலும் எண்ணற்ற மனிதர்களின் சாதி மதம் கடந்த ஆதர்ஷன குரு. போப் ஜான் பால் இரண்டு, முகமது கோமேனி, தலாய் லாமா, மேல்மருவத்தூர் போன்ற ஆன்மீக பிரமத குருமார்கள் இவருடன் பேசி தொடர்பில் இருந்தார்கள். இவர் சமாதி அடைந்த நேரத்தில் எண்ணற்ற முஸ்லிம்கள் கன்னியாஸ்திரீகள் சிந்திய கண்ணீரை பார்த்து இந்து மதத்தினர் கூட ஆச்சரியப்பட்டார்கள். குவின் எலிசபெத் கனேடியன் பிரசிடென்ட் முதல் உள்ளூர் அரசியல் பிரமுகர் வரை இவரிடம் தனி மதிப்பு வைத்திருந்தனர். கடவுள் நம்பிக்கையற்ற எம் ஆர் ராதா, லேட்ஸ் ஆசிரியர் கரஞ்சியா கண்ணதாசன் போன்றோரும் பின்னாளில் இவரை சந்தித்து ஆன்மீகவாதியானார்கள். கலைஞர் அவர்கள் காஞ்சியிலே ஒரு பெரியவர் உண்டு என்ற பேச்சு இவரது உள்ளாண்பை வெளிப்படுத்திய கட்டுரை ஆகும். முனி வாழ்க்கை வாழ்ந்தார் எனவும் பேசியுள்ளார். காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒட்டியுள்ள சிரோமசூதி தாமே மனம் வந்து வழங்க வந்தபோது அதை மறுத்து உங்களின் பாங்கொலியில் அல்லாவிடம் இருக்கிறேன் என பகர்ந்தவர். ஐந்து வேளை தொழ முஸ்லிம்களை வலியுறுத்தியவர். உலகப் புகழ் வாய்ந்த கிறிஸ்தவ பாடகர் இந்து மதம் தழுவ அவரிடம் சென்றபோது உன் மதத்தில் என்ன இல்லை என இங்கு வருகிறாய் என வினவி என்றளவும் அப்பாடகர் தன் கிறிஸ்தவ மதத்திலேயே இருக்கச் செய்தவர். நீதிபதி இஸ்மாயில் அவர்களின் எண்ணற்ற சந்தேகங்களுக்கு அறிவு விளக்கமும் சிக்கலான தீர்ப்புகளில் உள்முகமாக உதவியவர் என அவர் வாயிலாகவே வெளிப்படுத்தியுள்ளார். சுதந்திர போராட்டத்தில் தானும் கலந்து சாத்வீகமான அவர் முறையில் மக்களை கலந்து கொள்ளச் செய்தவர். ரமண பகவான் புகழ் வெளியுலகுக்கு தெரிய காரணமாயிருந்த பால் ஃப்ரண்டன் என்ற ஐரோப்பிய பயணி ஞானம் தேடி இவரை அணுகிய போது உனக்கான குரு திருவண்ணாமலையில் இருக்கிறார் என சிஷ்யனுக்கு குருவை காட்டிய ஞான குரு தன்னை நாடி இன்றளவும் வரும் எண்ணற்ற ஆத்மாக்களுக்கு அற்புதங்கள் நிகழ்த்தி கொண்டிருப்பவர். தர்க்க சாஸ்திரம், ஜோதிடம், மருத்துவம், வானசாஸ்திரம் போன்றவற்றில் அத்துறையில் உள்ளவர்களோடு வல்லவர்களோடு உரையாடும் அளவு ஆழ்ந்த ஞானம் உள்ளவர். எண்ணற்ற நூல்களுக்கு வியாக்கியானம் எழுதியவர். திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம் போன்றவை இன்று எழுச்சியோடு கோயில்களில் பாடப்படுவதற்கு இவரது எழுச்சியூட்டலே காரணமாகும்.
இன்றளவும் நாகப்பட்டினம் மற்றும் சுற்று வட்டாரத்தில் விளையும் முதல் சாகுபடி நாகூராண்டவர்க்கே அர்ப்பணியுங்கள் என்று கூறியவர். டாட்டாவிலிருந்து பிர்லா நாட்டுக்கோட்டையார், ஆற்காடு நவாப்கள், விஜிபி போன்ற அனைத்து மதத்தினருக்கும் மக்கள் சேவையே மகேசன் சேவை என உணர்த்தி அப்பாதையில் இவர்களை திருப்பச் செய்து இழுத்து வந்தவர். இன்று பிரதோஷம் போன்ற கூட்டங்கள் சேர்வதற்கு இவரே காரணம். மூன்று லட்சம் ஆலயங்களில் இன்று ஒரு வேளை பூஜையாவது நடைபெறுவதற்கு இவரே காரணம். இசை ஞானி இளையராஜா இவர் மீது ஆழ்ந்த பற்று கொண்டவர். விமான விபத்தில் முன்னூறு பேர் இறந்தபோது கூட்டு பிரார்த்தனை என ஒன்றை ஏற்படுத்தி மோட்ச தீபம் என்ற முறையை ஏற்படுத்தியவர். வேதாத்ரி மகரிஷி விசிறிசாமியார், ரவிசங்கர் குருஜி, தலாய் லாமா போன்றோர் இவரிடம் தனிப்பட்ட முறையில் மரியாதை வைத்திருந்தனர். இப்படி சிறுவராக, இளைஞராக, மனிதராக, தனி ஒருவராக, ஞானியாக அவதரித்த அற்புத மகான். உலகில் உள்ள அனைத்து மத நல்லுள்ளங்களாலும் அந்த நல்ல உள்ளங்களாலும் காஞ்சி பெரியவர் பெரியவாகோ நடமாடும் காமாட்சி என போற்றப்படுபவரின் பெயர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்.